அச்சா நான் கொண்டு போறேன்.
தங்களை அப்பா கொஞ்சம்
அப்பா கொஞ்சம் நீங்களா நீங்க?
இருந்து பிறகு வந்து நிதர்சனத்துக்கு அவரை விட்டது. நிதர்சனத்துல இருந்து இந்த பொங்கு தமிழ் இவர் தான் இவரோட அப்பா.
இது யாரு?
இதாரம்மா தெரியும், கட்டி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பா.
யாரு இது?
2007 10ஆம் மாதம் 3ஆம் தேதி ராமநாதன் ரோடு மிலேனியம் ஸ்டோரன்ஸ் அதுக்குள்ளே வச்சு காலமுறை எட்டே ஹால் மாமா தான் எங்களை சின்ன
ஓ சரி விடுங்க விடுங்க விடுங்க, இருக்கட்டும், மச்சனா இருக்கட்டும்.
சாப்பாடு தீர்த்தோணும், அவாக்கு டொய்லெட்டு களவு எல்லாம் செய்யும். சகலதும் நான் தான் செய்வேன்.
எத்தனை எனக்கு எனக்கு
அந்த சின்ன கையை தான் தூக்கி தருவா.
சின்ன கையை தூக்கி தாரா, அப்படித்தான் தூக்கி தாரா.
இது சின்ன கையோ? வணக்கம், welcome to JTV. இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு குடும்பத்தை சந்திக்க வந்திருக்கோம். இந்த அக்காவை ஏன் சந்திக்க வந்திருக்கோம் வந்து நேரடியாக அந்த அக்காவுடைய நாங்கள் கதைப்போம். அக்கா வணக்கம். அக்கா பேர்?
நிமலநாதன் வினோரஞ்சிதவல்லி.
அக்கா வீட்டு எத்தனை பேர்?
நாங்கள் மூன்று, நானும் ரெண்டு பிள்ளை.
யார் யாரு? ஓகே, உங்களோட கணவர் எங்க?
அவர் இறந்து
என்ன நடந்தது?
அவரை சுட்டு யுத்தத்தில் 2007 10ஆம் மாதம் 3ஆம் தேதி ராமநாதன் ரோடு மிலேனியம் ஸ்டோரன்ஸ் அதுக்குள்ளே வச்சு காலமுறை எட்டே ஹால்.
ஓ, இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? வேலைக்கு ஏதாவது போறீங்களா?
இப்போ இல்லை இல்லை, இது ரெண்டு பேரோடைய வீடு.
அப்போ அன்றாடமா வருமானத்துக்கு எல்லாம் என்ன செய்வீங்க?
வருமானம் வந்து எனக்கு எதுவும் இல்லையா. நான் இந்த ஆடு வச்சு இப்போ ஆடுகளும் எல்லாம் இறந்துட்டு இந்த ஒரு ஆடும் தான் நிற்கிது. ஏன்னா சமுத்தி சரி பார்க்க இந்த 5000 ரூபா வைத்தியசாலை அரசாங்கத்தால் இந்த 5000 ரூபா கொடுக்குறது அவ்வளோ.
அது ரெண்டையும் வச்சு கொண்டு தான் குடும்ப செலவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ இவளுக்கு பிறந்ததுலேருந்து இப்படித்தானே?
இவா வயிற்றுல இருக்கும்போது வா ஒரு 2-2.5 மாதம் வயிற்றுல இருக்கும்போது தான் அவருக்கு இப்படி நடந்தது. பிறகு வா பிறந்து கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தவா. பிறகு வாக்கு திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனை வந்து கொழும்பு ஹாஸ்பிட்டலில், இங்கே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் 14 நாள் வச்சுருந்தேன். வச்சுருந்து பிறகு கொழும்பு ஹாஸ்பிட்டலில் ஒன்று 1.5 மாதம் வச்சுருந்து அதாவது சன் போட்டிருக்கு,
சன் போட்டிருக்கண்டு.
தலையில் சன் போட்டிருக்கா பயர் ஒன்று போட்டிருக்கு, உங்களுக்கு ஒரு டீப் கொண்டு போட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் வாக்கு இந்த கையும் காலும் அப்படியே இல்லாமல் வந்தது.
என்னத்துக்காக அந்த டியூப் போட்டது?
இது தலையில் இந்த தண்ணி என்று சொல்லி இப்படின்னு சொல்லி மற்றது இந்த பாதிப்பு இருக்கான். நாங்கள் அந்த இப்படி இருந்தது அந்த நிறைய ஜோசிச்சிருப்போம் தானே, அந்த அப்படி அந்த பாதிப்பால் அப்படி வந்தேன்.
இப்போ ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு தான் இருக்கிறீங்க உங்களுக்கு.
இப்போ நிறைய வருஷமாக அவ கிளினிக் கொண்டு இந்த நரம்பியல் சம்மந்தமாக எல்லா டாக்டரும் மாட்டேங்க. இப்போ சொல்லியிருக்கீங்கன்னா ஏதும் அவாக்கு எதுவும் செய்து தண்டா அந்த விடத்தை கட்டி மாதிரி வந்து சிதல் வடிகிற மாதிரி அப்படி ஏதும் பிரச்சனைனா கொண்டாங்க, மற்றபடி தேவையில்லை.
ஏன் அப்படி சிதல் மாதிரி வடிஞ்சா மட்டும் கொண்டு வரட்டவன்?
ஏனெண்டா அவாக்கு இந்த டீப் போட்டிருக்கு தானே இதில் அது சில நேரம் ஏதும் செய்து அப்படி என்ன
மற்றபடி இப்ப அவ தண்டை வேலையெல்லாம் செய்வாவா? இல்ல,
சாப்பாடு தீர்த்தோணும், அவாக்கு டொய்லெட்டு கழுவு எல்லாம் செய்யும். அகலது நான் தான் செய்வோம்.
நீங்க தான் செய்யணும். அப்ப அதனால நீங்க வெளியில வேலையை போயிடலாம், அதான் ஓடியே இருக்கிறீங்க.
மற்ற அட்டன் பண்ணிருந்தேன். ரெண்டு பேரும் குமார் பிள்ளைகள். இப்போத்தைய சூழ்நிலைக்கு அவாவை நான் பார்க்கணும், வழியெல்லாம் போயிடலாம்.
அவளோட பேர் என்ன?
அவாக்கு அர்ச்சனை.
இப்ப கூப்பிட்டாலாம் கேட்குமா?
ஓ அர்ச்சனான்னு கூப்பிட்டா எல்லாம் கேட்கும், வருவா.
வருவா,
இதென்னுவா என்ன எந்த கொஞ்சம் தேலை மறந்துடுவா, அப்படி தானே ஓடுவா. சாப்பாடு இந்த சாப்பாடை கொடுத்தா கொட்டி அப்படி தன்னுவா. நான் தீட்டி தான் எல்லாம் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவா, எல்லா சாப்பாடும் சாப்பிடுவா.
சாப்பாட்டெல்லாம் கழுவி எல்லாம்.
அர்ச்சனா ஹாய். அர்ச்சனா எத்தனை வயசு?
அவாக்கு 15 வயசு ஆகுது.
எத்தனை வயசு?
அவாக்கு 11 16 வயசு.
இவருக்கு மூத்த ஒரு ஆள். அவங்க என்ன செய்றாங்க?
அவ படிக்கும் கோயில் எடுக்க
எத்தனையாம் ஆண்டு கோயில் எடுக்க போறாங்க? அப்ப இது
போறான். இவர் வந்து அம்மாடே அண்ணா. மாமா தான் எங்களை சின்ன
சரி விளையாட்டு விடுங்க, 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 இருக்கட்டும் அர்ச்சனா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வராது
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், மச்சி இருக்கட்டும்.
அவ படுத்திருந்தவா.
உங்களோட நீங்க நித்திரையா அந்த பிள்ளைய குழப்பிட்டீங்க. நான் சும்மா
நாங்கள் எங்களோட இடம் அப்பா வந்து 89 கடைசி காணாம இந்த இங்கேயே தான் காணாம
அச்சனா அச்சனா அச்சனா, இந்த சித்தியக்கா என்ன கதை கேட்டு விடுங்க.
89ஆம் ஆண்டு கடைசி
89 கடைசி. நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம் வந்து இங்கே வந்தாங்க.
சித்தியக்கா கதை கேட்டு விடுங்க.
நாங்கள் சொந்த இடம் மயிலிட்டி, எங்களோட அப்பாட இடம்
உங்க கட்டி பிடிக்க விடுங்க.
சொந்த மயிலிட்டி.
கட்டி பிடிக்க என்ன யோசனையில இருக்கு?
அம்மாட இடம் இதுதான். இது வந்து எங்களோட சொந்த காணி இல்லை, இது வந்து வெளிநாட்டு காலத்தை காணி.
கள்ள பிள்ளை என்ன யோசனையில இருக்கிறா? கள்ள பிள்ளை.
அப்ப உங்களுக்கு காணியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா வந்து இடம்பெயர்ந்து வந்து இங்கே இந்த காணியிலே நாங்கள் அப்போ எங்களுக்கு அந்த தமிழர் புனர்வாழ்வு கழகம் அவங்களாலே இதுக்குள்ள எங்களை வீடு கட்டி தந்தது. அப்போ கணக்கான வீடு. பிறகு 94 95 இடம்பெயர்ந்த நாங்களான அப்போ இதெல்லாம் எரிஞ்சு போயிட்டு பிறகு வந்து திருப்பி தகர வீடு கட்டி பேருந்து இது கிரசரால கட்டி.
அவருக்கு என்ன பேர்?
அவரு சொந்த பேர் நிமலநாதன், சசி என்று சொன்னால் எல்லாருக்குமே.
அப்படியா?
அவர் வந்து அவர் சின்னல்லையே, நான் நேரடியாக தானே சொல்கிறேன், அவர் சின்னல்லையே இயக்கத்தில் தான் இருந்தவர். இருந்து அவர் வந்து பயிற்றுவிப்பாளராக இருந்தவர். அவர் வந்து அப்படி இருந்து பிறகு வந்து நிதர்சனத்துக்கு அவரை விட்டது. நிதர்சனத்துல இருந்து இந்த பொங்கு தமிழ் நடந்ததில்லை. பொங்கு தமிழ் நடக்கும்போது அவர் வீடியோ நிறைய வேலை கேம்பஸ்குள்ளே செய்தவர். செய்து அதுக்கு பிறகு இந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும், நான் விரும்பி தான் கட்டினேன். செய்து தண்டி நான் திங்கட்கிழமை 2007 10ஆம் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் நடந்தது. 1ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து அவர்கிட்ட ஃபேமிலி படம், அந்த ஃபேமிலி ஃபோம் இருக்குல்ல, அது வந்து இங்கே கொடுத்தேன் நான். திங்கட்கிழமை கொடுத்தேன் நான். 3ஆம் தேதி புதன்கிழமை விடிய 8:30.
இன்றைக்கு வந்து இந்த அக்காட குடும்பத்தை சந்திக்க வந்திருந்தோம் நாங்க. அவங்களுக்கு வந்து 2 பிள்ளைகள், ஆனா கணவர் இல்லை. கணவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டுட்டாராம். அந்த அக்காட ஸ்டோரி எல்லாம் அவங்க சொன்னது கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு 2 பிள்ளைகள், 16 வயசும் 15 வயசும். ரெண்டாவது குழந்தை தெய்வ குழந்தை, அதாவது கடவுளால ஒப்படைக்கப்பட்ட ஒரு தெய்வ குழந்தை.
மூத்தவ வந்து நல்லாவே இருக்கிறாங்க. அவங்க வந்து 16 வயசு. அவங்கள வந்து நாங்கள் இந்த இடத்துல வெளிக்கொண்டு வர்றது சரியில்லை. ஏன்னா அவங்க ஒரு படிக்கிற பிள்ளை. ஆனா இப்ப அக்காவுக்கு என்னன்னா வருமானம் இல்லாததால அவங்களுக்குரிய இந்த பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்கு ஏதாவது வாழ்வாதார ரீதியா உயர்த்தி விட்டா அவங்க இந்த இடத்துல இருந்து வளர்ந்து அந்த பிள்ளைகளையும் பார்த்து கொள்ளுவாங்க. இப்போதைக்கு அக்காவுக்கு செய்யக்கூடிய உதவி அதுவா தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு குட்டி தெய்வ குழந்தைய வீட்டை இருந்து பார்த்து கொள்ளணும்ன்றபடியா அவங்க வெளி உலகத்துக்கு போய் நின்று வேலை செய்யறது உண்மையா ஒரு சவாலான விஷயம். அந்த தெய்வ குழந்தைக்கு வந்து என்னென்ன செய்யறோம் தாங்க எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு வந்து எல்லாமே அம்மா செய்யணும். அப்ப அப்படி இருக்க அக்காவை நீங்க போய் வெளியில வேலை செய்து அவங்கள பார்க்கலாம் தானே கேட்கலாது. வாழ்வாதார ரீதியா வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன வகையில உயர்த்தி விடலாம், இல்ல அவங்கள இந்த கட்டத்துல இருந்து என்ன அடுத்த கட்டத்துக்கு எல்லாம் கொண்டு போறோம்னு தொடர்ந்து அக்காவுடைய கதைப்பேன். இப்ப அக்கா நீங்க வீட்டை வந்து இருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னா உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
எனக்கடா கூடுதலாக நான் முதலும் தைச்ச தான் நான் தைப்பேன். மற்ற இந்த ஆடு மாடு இப்போ கொஞ்சம் ரெண்டாவது இருக்குதுகள், அதுகள் எல்லாம் வேண்டி வச்சு நாங்கள் இந்த சொந்த காசுல வாங்கினான். இந்த ஆடு தாய் ரெண்டு குட்டியோட வாங்கினான். 60,000 ரூபாய்க்கு வாங்கினான். அந்த கொக்குலுக்கு தான் இடத்துல வாங்கினேன். வந்து கொஞ்சம் நல்ல வடிவாக வச்சு வளர்ந்தேன். நான் சாப்பாடெல்லாம் வடிவாக தான் போட்டு வச்சு தாயாடும் செத்துட்டுது, மகனாடும் செத்துட்டு.
இப்ப ஒன்றுதான்
இப்போ ஒரு மாதம் தான் தாயாடு, 4 மாதம் கட்டி இதாயிருக்கு குட்டி தாச்சி 4 மாதம்
அதுதான் சித்தது. இதை விட உங்களால வேற எதுவும் செய்யலுமானா என்ன செய்வீங்க?
தைக்கிறதுக்கு தானே எனக்கு அது
தையல் மட்டும்தான்.
தையலைன்னா எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் நான் செய்து கொடுப்பேன். ஏன்னா மார்க்கெட்டு வழியவே இப்போ அந்த இதில் சும்மா அந்த கல்வி சோட்டிகள் அப்படி அந்த இதுகள்.
அப்ப ஆனா தையல் நல்லபடியா தப்பீங்க இல்ல? உங்களுக்கு கட்டிங்கெல்லாம் தெரியும், பழகினீங்களா தையல்?
ஓ நான் முந்தைய
இப்ப முந்தி கணவர் இருக்கேக்க நீங்க எப்படி தையல்?
தைப்பேன். அப்போ எல்லாம் மிஷின் எடுத்து தைக்க போது
அச்சனா வந்து கூப்பிடுவாவோ? ஓ ஓ ஓ ஒரு பாய் சொல்லி விடுங்க.
அச்சனா பாய்,
அவள் நிறைய விளையாட்டெல்லாம் காட்டுவா.
பாய் சொல்லி.
அச்சனா பாய் பாய்.
அச்சா அச்சா அச்சா.
அச்சனா எனக்கு, அச்சனா எனக்கு, எனக்கு.
இந்தா அக்கா சித்தாக்கு கொடுங்க. ஆ ஆ அந்த மாமாக்கோ.
பாய் பாய்.
ஆ ஆ
அச்சனா எனக்கு, எனக்கு.
ஆ ஆ சின்ன கையை தூக்கி தாரா, அப்படித்தான்
அந்த சின்ன கையை தான் தூக்கி தருவா.
இது சின்ன கையோ?
தூக்கி தாரவ.
இது குட்டி கையோ? உங்களோட அச்சனை குட்டி கையோ? இது குட்டி கையோ?
சின்ன கை சின்ன காலன்னோட அதை தூக்கிட்டு சொல்லுவான்.
சின்ன கையோ இது? இது சின்ன கையோ உங்கட
எந்த நேரமே அவளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து கொண்டே இருக்கணும்.
சாப்பிடுறதுக்கு.
இவர் தான் இவரோட அப்பா.
இது யாரு?
இதாரம்மா தெரியும் வாக்கு கட்டி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பா.
சரி அப்பாண்டா சரி.
யாரு இது?
இருக்கா கொஞ்சி விடுங்கடா. இருக்கா அப்பா இருக்கா கொஞ்சி விடடா செல்லம்.
யாரம்மா இது?
இருக்கா கொஞ்சி விடடா.
இந்தாங்கோ இந்தாங்கோ அச்சு, இந்தாங்கோ.
தெரியும் தெரியும் பிள்ளைக்கு தெரியும்.
நான் கொண்டு போறேன் அச்சு இத. அச்சு நான் கொண்டு போட்டோம். அச்சு நான் கொண்டு போறேன்.
தங்களை அப்பா கொஞ்சம்
அப்பா கொஞ்சம் நீங்களா நீங்க?
இதுக்கு தெரியும் இது. ஓ
ஆனா இவ இருக்கிற தானே
இல்லை இல்லை, அவாக்கும் வடிவா தெரியானே, அவாவும் குட்டி குழந்தை தானே.
அச்சுதாரம்மா.
பிள்ளை அப்பா
நான் கொண்டு போட்டேன் அச்சுமா, இத நான் கொண்டு போறேன். ஓ
துடைச்சி விடு, துடைச்சி விடு.
எங்க நிமிருங்க.
நீ தாங்க உங்களோட அப்பாவை.
அவ நல்ல கலகலப்பாலாம் முழுக்கிட்டு இருப்பா.
அப்படியே அச்சா தாங்க உங்களோட அப்பாவை நான் பார்த்துட்டு தரேன். அச்சு நான் பார்த்துட்டு தரவோ? தாங்க நான் பார்த்துட்டு தரேன்.
அப்பா கொடுங்க, அந்த அப்பாக்கு அச்சனா அப்பா கொடுங்க.
இந்த அப்பா அந்த போட்டோவை தாங்க நான் பார்த்துட்டு தரேன். ஆ
இவா தான் இதெல்லாம் கிழிச்சது.
தாத்தா பிடிச்சிட்டாரு
வச்சிருந்து விளையாடி போட விராண்டி விராண்டி கிழிப்பா.
கொண்டு திரிகிறாரு.
சில நேரம் இப்படியெல்லாம் கொண்டு திரிவா.
ஆ எங்க அச்சுன் அம்மா எங்க? அச்சுன் அம்மா கூப்பிடுங்க. அம்மா எங்க அம்மா பிள்ளைங்க? சரி கொடுங்க அம்மாட்ட எடுத்து வைக்கட்டும். அம்மா உள்ள விட மாட்டா போல. அம்மாட்ட கொடுங்க எடுத்து வைக்கட்டும். அம்மா கவனமா கொண்டு உள்ள வைக்க சொல்லுங்க. வெக்கப்படுது அச்சு, வெக்கப்படுதுங்கட அச்சு.
இல்லடா, இந்த படத்தையே கொண்டு திரிவா கொஞ்ச நேரம்.
இந்தா இந்தா இந்தா.
தாங்க அம்மா வைப்பேன் வைப்பேன், நாங்கள் வச்சுட்டு பிறகு தான்
அம்மா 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 கை தாங்க கை தாங்க. அச்சுட்ட குட்டி கை தாங்க.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
கபாய் சொல்லி விடு அப்பாவுக்கு, அப்பாவுக்கு ஒரு கபாய் சொல்லி விடு. வேற சொல்லி விடுற.
பிள்ளை தெரியும் வீட்டை இருக்கிறதுக்கெல்லாம் பாய் சொல்லக்கூடாது என்ன.
என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு?
அக்கா வந்து வாழ்வாதார ரீதியா ஏதாவது ஒரு வகையில உயர்த்தி விடலாமண்டா அக்காவுக்கு வந்து தைக்க தெரியுமா? அப்ப இங்க வந்து தையல் மிஷின் வசதி இல்லை. அவங்களுக்கு வேணுமெண்டா ஒரு தையல் மிஷின் ஏதாவது வாங்கி கொடுத்தா அவங்க வந்து வீட்டே இருந்து தச்சு கொண்டு கிட்டத்தட்ட அவங்க வந்து சட்டையில எல்லாம் தைப்பாங்களாம். அப்ப சட்டையில எல்லாம் தைச்சி கடைகளுக்கு போட்டுக்கொண்டு பிள்ளையையும் பார்த்து கொண்டு இருப்பாங்களாம். அக்காவுக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் அக்காவோட அக்காவோட அம்மா இருக்கிறாங்க. ஆனா அவங்களும் வந்து தனியா இவங்களும் தனியா.
அந்த வழக்கு தான் போட்டுட்டு தான் இருப்பான்.
சரி இருங்க இருங்க, நீங்க எங்கேயும் இருங்கோ.
சரி இருங்க.
அது அந்த வழக்கு தான் இருப்பான்.
அக்கா வந்து வாழ்வாதார ரீதியா ஏதாவது உயர்த்தி விடலாமண்டா அக்காவுக்கு வந்து ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கலாம். அக்காவுக்கு தைக்க தெரியுமா? பக்கத்துல வந்து தைச்சு கொடுக்கறதுக்கான வசதிகளும் இருக்குமா? ஆனா தையல் மிஷின் இல்லைன்றதால தான் அக்கா வந்து அந்த தைக்காம ஆடுகளை வளர்க்க வலிக்கிட்டு இருக்காங்க. காலநிலை மாற்றங்களால வந்து ஆடும் வந்து இறந்து போயிட்டு கிட்டத்தட்ட வைரஸ் தாக்கம் அப்படி பல்வேறு நோய் தாக்கங்களுக்கு உட்பட்டதால ஆடுகளை வந்து இறந்துட்டு, அப்ப அதனால அக்கா அந்த ஆடு வளர்ப்பும் ஒரு தோல்வியில முடிஞ்சிருக்கு. இப்ப நாங்க ஏதாவது அக்காவுக்கு அவசர உதவியா செய்யலாமண்டா உண்மையாவே தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா அது அக்காவுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அதைத்தான் நாங்க அடுத்த கட்டமா செய்யணும். தொடர்ந்து கேப்போம் அக்காட்ட. இப்ப அக்கா வந்து தையல் மிஷின் வாங்கி தந்தா உங்களால தொடர்ந்து தைச்சு கொள்ளுவீங்களா? பிள்ளைகளை பார்த்து வளர்த்து கொள்ளுவீங்களா? இப்ப ஓர்டர் எல்லாம் உடனே வருமா? நீங்க இப்ப முதல்
அதெல்லாம் செய்வேன் நான்.
இதுக்கு முதல் இதுல தச்சு இருக்கிறீங்க, தச்சு கொடுத்துருக்கீங்களா?
தைச்சு கொடுத்தேன்.
அப்ப தைக்க இருந்த மிஷினுக்கு என்ன ஆச்சு?
அது சரி இல்லையா, பழுதா போயிட்டு பழுதா போனால் செய்யல.
பழுதா போயிட்டு செய்யலாண்டு அப்படி ஏதாச்சும். நீங்க வந்து இப்ப உங்களுக்கு வர்ற வருமானத்தை வச்சு பிள்ளைகள அலுவலை பார்த்து கொண்டு இப்ப உங்களோட அன்றாடமான சாப்பாட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே சரியா காணுமா இருக்கு?
இப்போ சரி வராத மாதிரி. ஏனெண்டா இப்போ வந்து இவியல் ரெண்டும் குமார் புள்ளியல் தான். ரெண்டு பேருக்கும் மாசமும் போல வேணும். அவாக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கணும், இவாக்கு நல்லெண்ணெய் வேணும். மற்றது வந்து மாதம் தெரியும் தானே இப்போ பொம்பளை அது வேணும். மற்றது வந்து சோப்புகள் ஷாம்புகள் எல்லாம் இப்போ சரியான விலை. இவியலுக்கு 1 கிலோ சல்லேட் பவுடர் வாங்கினா ஒரு 10 நாளைக்கும் அது நிவாட உடுப்புக்கு 1 கிலோ சல்லேட் பவுடர் 10 நாளைக்கும் பத்தாது. இப்போ ஒரு சில நேரம் போனால் வெளியில கூட்டி கொண்டு வருவா. இப்போ ஜூரின்கள் அப்படி எல்லாம் இருக்கிற சில நேரம் அவ உடுப்போடே தண்டிடுவா. அப்போ அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம்
உங்களுக்கு என்ன வருமானம்? சமர்த்தியால மட்டும்தான்.
எனக்கு சமுத்தியும் வாடி அந்த 5000 ரூபாய் இவாக்கு இப்போ அது 30 ரூபாய்க்கு முதல் ஸ்டார்ட் பதிஞ்சு கன வருஷம் அந்த காசு வராமல் விட்டது.
சமர்த்தியும்
இப்போ ஒரு 3-4 வருஷமா தான் அந்த 5000 அவாக்கு சமத்தியார் இடம் இந்த சேர்த்து சேர்த்து தானே தாரது.
சமர்த்தி அளவுல வருது இப்ப.
எங்களுக்கு என்ன 3 பேருக்கு தானே மாதம் வரும். அது ஏதோ 2200 1200 சொன்னேன். இப்போ சேர்த்து தாரதுலேயே எனக்கு அந்த மாதம் அவ்வளோ வேணும்னு தெரியும். சேர்த்து சேர்த்து இப்போ
அதை அந்த ரெண்டையும் வச்சு கொண்டுதான் நீங்க எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சாப்பாட்டு செலவும் சரி, இவங்களோட செலவும் சரி, மற்ற படிக்கிறவோட செலவும் சரி.
செலவு
அவ இந்த முறை ஓயலாகும் என்ன? அக்காட கணவர் வந்து இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அக்காவுக்கு வந்து 2 பிள்ளைகள். வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அக்காவுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஒரு தெய்வ குழந்தையும் மற்றது இன்னொரு ஆள் நல்லாவே இருக்கிறாங்க. அவங்க படிக்கிறாங்க. அப்ப படிக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்யணும். அப்ப இவங்களை வந்து வாழ்வாதார ரீதியா கட்டாயமா உயர்த்தி ஆகணும்.
வாங்க அடியில
என்று அவங்க வச்சுக்க ரெண்டுமே பொம்பளை பிள்ளைகள். அப்ப அவங்கள விட்டுட்டு இவங்க வந்து வெளியில போக இயலாது, அவங்களோட தான் இருக்கணும். அப்ப இவங்கள வாழ்வாதார ரீதியா நாங்க எப்படி உயர்த்தலாம்னு பார்த்தா அவங்களுக்கு தேவையான தையல் மிஷின் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாதான் அவங்கள வாழ்வாதார ரீதியா உயர்த்தலாம். இன்றைக்கு எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. உண்மையாவே இவங்க ஏதாவது தீர்வு நாங்க கட்டாயமா கொடுத்தே ஆகணும். இவங்களுக்குரிய உதவியை நாங்க உடனே செய்தே ஆகணும். இவங்களுக்கு என்ன வகையான உதவி செய்யலாம், இல்ல இவங்களை இந்த இடத்துல இருந்து வேற எப்படியெல்லாம் உயர்த்தி விடலாம் என்ற உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.